Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Actually தைப்பூசத்தை ஒட்டி நிறைய பேர் விரதம் இருந்திருப்பீங்க, விரதம் முடிச்சிருக்கலாம், ரைட்? விரதம் இல்லாதவங்களும் ஓகே, எப்படியோ ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருந்திருப்பீங்க, கோயிலுக்கு போயிருப்பீங்க, ரைட்டா? ஸோ உங்களுடைய அந்த விரதத்தின் பலன் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அண்ட் கண்டிப்பாக விரதம் இருந்திருப்பீங்க, நம்பிக்கையோட இருங்க, அது நிறைவேறும் அப்படின்னு. அந்த இந்த விரதத்தை ஒட்டி உங்களுக்கு முருகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ என்ன கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். Let's see, collective reading தான். ஸோ பார்க்கலாம். ஃபைனலாக முருகருடைய மெசேஜஸும் முருகர் ஆரக்கல்ல இருந்து பார்க்கலாம். Please spirit, messages for my collective on this special day. Star. So வந்து ஒரு நிமிஷம் நம்பிக்கையா இருங்க. அப்படி அதாவது உங்களுக்கு ஹீலிங் நடக்கும், நடந்திருக்கும் இந்த டைம் பீரியட்ல. ஸோ ஒரு ஹீலிங் நடந்திருக்கும் அண்ட் ஒரு நம்பிக்கை வந்து பறந்திருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அண்ட் உங்களுக்கு வந்து ஸ்டெப் எடுக்காம இருந்திருப்பீங்க, என்ன செய்யன்னு தெரியாம பல கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு சேஃபான பாதையை காட்டுறாரு. அந்த பாதையில வந்து சாரி உங்களுக்கான சக்சஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல ஒரு நியூ பிகினிங் ஏற்படும். அண்ட் அதுவும் நீங்க வந்து ஒரு king of wands, king range, சரிங்களா? ஒரு புகழ் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு நிறைய பேருக்கு. நீங்க ஒரு பிடிச்ச விஷயத்துல சில விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு லீடர்ஷிப் ரோல்ல இருக்கலாம், இல்லை இனிமேல் அந்த ரோல் வந்து உங்களுக்கு கிடைக்கும், நீங்க விரும்புகிற ஒரு லீடர்ஷிப் ரோல். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சக்சஸ், செல்ஃப், உங்களுடைய சக்சஸை நோக்கி உங்க பயணம் இருக்கும். அண்ட் சம்வாட் நீங்க டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பும் தெரியுது. What else messages for my collective? Please spirit.
டெத். ம் கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணியிருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு இன்ட்யூட்டிவ் பவர், இன்ட்யூஷன் வந்து ஜாஸ்தி ஆகுது. அப்புறம் ஓல்டெல்லாம் முடிஞ்சு நியூ பிகினிங் வரப்போகுது. சில பேர் இன்னும் அழகாக எடுப்பீங்க, அந்த மாதிரி உங்கள் ஹெல்த்து. ஓகே, அண்ட் ஆல்சோ குழந்தை கேட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மாதுளம்பழம்லாம் சாப்பிடுங்க. ஓகே, கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஒரு உங்க ஏதோ எனக்கு ஒரு ஈகோ டெத் அப்படின்னு சொல்ல வருது. யாருக்கும் ஒரு ஈகோ டெத் ஆகுது. ஒரு அவங்கள்ட்ட இருக்கிற ஈகோ ஒரு முடிவுக்கு வருது, ஒரு டெத் ஆகி ஒரு நியூ பிகினிங் வருது. மேபி அது உங்கள் பர்சனாக இருக்கலாம். ஈகோனால ஏதாவது பிரச்சனைகள் பாஸ்டில் நடந்திருக்கலாம். உங்கள் ஈகோவாக இருக்கலாம், இல்லை அவங்க ஈகோவாக இருக்கலாம். ஸோ ஒரு ஈகோ டெத் வந்து ஏற்படலாம். பார்த்தலாமா? What is the clarity for death? So let's see what is this. Heartbreak, Eight of Wands, Ten of Cups. Maybe சில பேருக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட பல சிக்கல்கள், பல கடன். எயிட் ஆஃப் வான்ஸ் வந்து கம்யூனிகேஷன் அண்ட் இல்லை ஒரு அந்த ஏற்பட்ட கம்யூனிகேஷன்னால ஏற்பட்ட ஹார்ட் பிரேக் ஒரு முடிவுக்கு வருது. ஓகே, ஸோ ஒரு நியூ பிகினிங் வந்து இருக்க போகுது. What else, please spirit? Mm-hmm. Page of Pentacles, good news வருது. ஓகே, உங்க கரியர் ரிலேட்டடா, ஸ்காலர்ஷிப் ரிலேட்டடா, ஸ்டடீஸ் ரிலேட்டடா, ஓகே, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இருக்கிற விஷயம் அதில் வந்துட்டு ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக ஏதாவது ப்ரொடெக்ட் பண்ணணும், பாஸ்ட்டை நோக்கின்னு சில பேர் வந்து பயந்துட்டு இருக்கீங்க. அது எல்லாமே வந்து ஒரு ஹாப்பியாக மாறப்போகுது. Now let's see what else, please spirit. Nine of Pentacles, money விஷயத்துல நிறைய பேருக்கு ஒரு நீங்க ஸ்டெப் எடுப்பீங்க, இதுவரை எடுக்காம இருந்திருக்கலாம். என்னதான் நடக்குது, எவ்வளவோ பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனா இனி நீங்க விரும்பி ஸ்டெப் எடுத்து அந்த அந்த மாதிரி ஒரு ஸ்டாக்னட் எனர்ஜியில ஹீல் ஆகி ஒரு நியூ பிகினிங் வரப்போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி இண்டிபெண்டன்ஸ், ரைட், சில பேருக்கு.
Empress, new job கிடைக்கலாம். ஓகே, அண்ட் நியூ ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டியும் இருக்கு. அண்ட் பேஜ் ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது லவ் ஆஃபர் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு மாற்றம் ஏற்படுது. ம் what else? சில பேருக்கு மதருடைய அன்பு லவ் கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம். ம் ஓகே, அது எப்போவுமே தான் இருக்கும். And strength, judgement, eight of cups. கன்ஃபியூஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா அதுலேருந்து விலகி வருவீங்க. நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கான ஒரு பலன் இருக்கும். நீங்கள் போராடிட்டு இருந்த விஷயத்தில் ஒரு சக்ஸஸ் இருக்கும். உங்களுக்கான நியாயமான தீர்ப்பு இருக்கும், ஜட்ஜ்மெண்ட். ஓகே, அண்ட் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் செகண்ட் சான்ஸும் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு ரியலைசேஷன் வரும் அண்ட் ஒரு டெசிஷன் எடுப்பீங்க. ஓகே, மெயினாக கர்மாலேருந்து விடுபடுவீங்க. இது வரைக்கும் கர்மானால நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இப்போ வந்துட்டு அதுலேருந்து அந்த அதெல்லாம் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறது தெரியுது. What else? Last one card please put it. What else? Thank you. Seven of cups. கண்டிப்பாக கன்ஃபியூஷன் அதுலேருந்து ஒரு தெளிவான ஒரு தெளிவு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய சாய்ஸஸ் இருக்கும். ஸோ அந்த அது வந்து சாய்ஸஸ் வந்து எல்லாமே குட் சாய்ஸ் கிடையாது. அதனால இங்கே ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு முருகர் அவங்களுக்கு. நிறைய சாய்ஸஸ் கொடுத்து பார்ப்பாரு. ஓகே, நீங்கள் எதை விரும்புறீங்க, கெட்டதை நோக்கி போறீங்களா நல்லதை நோக்கி போறீங்களா, அது கொடுக்குறாரு. இது ஒரு டெஸ்ட் தான் உங்களுக்கு. ஸ்டார் அகெயின். இதோட இதில் கார்டு எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸ்டாரில் ஆரம்பித்து நம்ம ஸ்டாரில் முடிச்சிடலாம். ஸோ ஹீலிங். ஸோ நீங்கள் வந்து அவரை நம்பி இது பண்ணுங்க. என்னது என்ன பண்ணணும், ஹீலிங் அலோவ் பண்ணுங்க, சரண்டர் பண்ணிடுங்க எல்லா விஷயத்தையும். அடுத்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல நீங்கள் ஸ்டெப் எடுக்க முடியும் அப்போதான். ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் கலந்தே கொடுக்குறாரு. நீங்கள் எந்த வழியில போக போறீங்க, சரியான பாதையை சூஸ் பண்ண போறீங்களா, குறுக்கு பாதையை சூஸ் பண்ண போறீங்களா அப்படின்ற ஒரு டெஸ்ட் உங்களுக்கு இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து உண்மையாக நியாயமாக இருக்கணும் அப்படின்னா போராடி தான் ஆகணும், ரைட்? ஆனால் அதில் உங்களுக்கு சக்ஸஸ் வந்து கொடுப்பார் கண்டிப்பாக.
சில பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம், சில பேருக்கு முருகரே குலதெய்வமா இருக்கலாம். உம் நீங்க எஃபோர்ட் போடணும், ஓகேவா? உங்களுக்கான வாய்ப்புகளை தரப்போறாரு. நீங்க எஃபோர்ட் போடுங்க. அந்த எஃபோர்ட் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, அவற்றை சரண்டர் பண்ணிட்டு அந்த எஃபோர்ட்டை போடுங்க. உங்களுக்கான சக்சஸை வந்து அவர் கொடுத்துருவாரு. ஓகே, நெக்ஸ்ட்டு let's see அவருடைய மெசேஜ். அவரே என்ன வந்து சொல்றாரு பார்க்கலாம். முருகருடைய மெசேஜ் ஃபார் you. எம பயம் தீரும். சில பேருக்கு அந்த டெத்து ஹெல்த் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தது, அதுக்காக நீங்க வந்து வேண்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தீரும் அப்படின்றது தெரியுது. உம் மறைமுகமா வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாரு. அருமையான விஷயமா இருக்கு. ஓகே, மனநோய் தீரும், கவலைகள் எல்லாமே தீரும். பொறுமையா இருங்கன்னு சொல்றாரு. தாமதங்கள் வந்து தரமான மாற்றங்களை தரும். ஓகே, அண்ட் முருகப்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். ஸோ தைப்பூசம் தான் முடிஞ்சிருச்சுல, இதுவரையே விரதம் இருந்தோம், அவரே நினச்சோம் போதும், இனிமேல் நினைக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி இருக்க வேண்டாம். கன்டினியூ பண்ணுங்க. ஓகே, வேலை தேடி கஷ்டப்படுபவர்கள், வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் முருகனின் வேலுக்கு வியாழக்கிழமை பாலாபிஷேகம் வழிபடுவது உயர்ந்த பலனை தரும். ஆண்டி கோலம் தரிசனம் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. அது வந்து ஒரு நல்ல நல் உறவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றது தெரியுது. ம் கந்தனின் பாதம் உன் தஞ்சம், கவலைகள் சரண்டர் தான் பண்ண சொல்றார். எல்லா பிரச்சனையும் வந்து என்னுடைய காலடியில சரண்டர் பண்ணிடுறேன். ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆக்சுவலி நாங்க இன்னைக்கு வந்து பொறுமையோட கேளுங்க, ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆஹ் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு முருகர் கோயிலுக்கு நம்ம போறோம். நாங்க அதில் ஒருத்தவங்க அவங்களுடைய பையன் குட்டி குழந்தை கையில வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தை வந்துட்டு கையில வந்து பன்னு வச்சிருக்குது, சரிங்களா? வாங்கி கொடுத்துருக்குறோம், கையில வச்சிருக்குது அந்த குழந்தை. சரி, கையில இருக்குது அப்படின்னு வாங்கி என்ன பண்ணிட்டோம், ஒரு பேக்ல வச்சுக்கிட்டோம். ஆனா நம்ம நாலு பேர் சேர்ந்து தான் இருக்கிறோம். ஓகே, நாலு பேர் சேர்ந்து தான் இருக்கிறோம். நம்ம தான் வச்சிருக்கிறோம், நம்ம குழந்தைக்கு தான் கொடுக்க போறோம். ஆனா அந்த குழந்தை வந்து அழுகுது, சரியா? எனக்கு வேணும், என் கையில வேணும்னு அழுகுது. ஆஹ் அழு அழுகுறாங்க, சரியா? அப்போ அப்புறம் கையில எடுத்து கொடுத்தோன்னா அமைதியாயிடுறாங்க. இப்ப எனக்கு டக்குன்னு அந்த இடத்துல என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம தான் வச்சிருக்கிறோம், அந்த குழந்தைக்காக தான் வச்சிருக்கிறோம். ஸோ கடவுள் முருகர் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை அவர் வச்சிருக்கிறார், பாதுகாப்பாக அவர் வச்சிருக்கிறார். எப்போ உங்களுக்கு தரணுமோ அப்போ வந்து தருவார். ஸோ ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா தேவையில்லாமல் அழு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மனசை கெடுத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் எனக்கு டக்குன்னு முருகருடைய கோயில் வாசல்ல உள்ள என்ட்ரானோடனே நடந்த விஷயம் அது. ஓகேவா? அப்போ முருகர் வந்து இன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் எனக்கு ஆணித்தரமா மனசுல வந்து படுது. ஸோ அவர் கையில இருக்குது, ரைட்டா? உங்களுக்கு நீங்க விரும்புற விஷயம் உங்களுக்கு அவர் தரணும்னு நினைக்கிறாரு, அது அவர் கையில தான் இருக்குது, பாதுகாப்பா இருக்குது. ஆனா கரெக்ட் டைமுக்காக அவர் கையில வச்சிட்டு இருக்காரு. டைம் வரும்போது உங்க கையில கொடுப்பாரு. ஓகேவா? So I am happy to share this moment. Okay, so thank you for வாட்சிங். I meet in my next video. Take care. Bye.